வந்துடுறேம்மா, கவலைப்படாதம்மா. 26. இன்னைக்கு வாழ வழி இல்லாம இருக்கிறாங்க மக்கள். ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, ஒரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம், குடும்பம் நடத்துறது மிக கஷ்டப்பட்டு இருக்கின்ற சூழ்நிலையில ஓரணியில் திரளுங்கள் ஸ்டாலினுடைய வாக்கு. வந்துடுறேம்மா, கவலைப்படாதம்மா. 26. இது நம்ம ஆட்சிங்க, மக்கள் ஆட்சி, உங்க ஆட்சி. நீங்க என்ன என்றீங்களோ அதை நடைமுறைப்படுத்துவது எங்களோட வேலை. திமுக மாதிரி திமுக குடும்பத்துக்கு இந்த கட்சி இல்ல, திமுக குடும்பத்துக்கு இந்த அரசாங்கம் இல்ல, மக்களுக்காக இருக்கின்ற அரசாங்கம், மக்களுக்காக இருக்கின்ற கட்சி என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி வருகின்ற சட்டமன்ற பொது தேர்தலிலே வர இருக்குது. இதுல பார்த்தா உங்களுடன் ஸ்டாலின், எது உங்களுடன் ஸ்டாலின், இப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சு கவர்மெண்ட் மூலமா இந்த கட்சியினுடைய வேலையை அரசாங்கத்தின் மூலமா செய்கிறார். வீடு வீடா கொண்டா கொடுப்பாங்க, வீடு வீடா கொண்டாந்து இந்த அட்டை கொடுப்பாங்க. இதுல என்ன இருக்குதுன்னா, குடிநீர் இணைப்பு, அடிப்படை வசதி, பிறப்பு சான்று, இறப்பு சான்று, புதிய சொத்து, காலிமனை வரி விதிப்பு, பாதாள சாக்கடை இணைப்பு, சொத்து வரி பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி. ஏற்கனவே விண்ணப்பிச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கொண்டாந்து கொடுக்கிறாரு. எப்ப தேர்தல்? அடுத்த ஆண்டு தேர்தல் இருக்குது. 8 மாசத்துக்கு முன்பு மக்களை ஏமாற்றுவதற்காக ஸ்டாலின், திரு ஸ்டாலின் போடுகின்ற நாடகம் அப்படின்னு 4 வருஷம் என்ன பண்ணிட்டு இருந்த?